வணக்கம் sir, welcome to Bike World. நம்ம புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு பத்து பைக் அறிமுகம் பண்ணுறோம். புதுசாக சேனல் ஆரம்பிக்கும் போதே பத்து பைக் அறிமுகம் பண்ணுறோம் அறிமுகம் பண்ணுறோம் நீங்கள் பாருங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா மொத்தமே லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் தான். லோ ப்ரைஸில் யாருக்குமே கொடுக்க முடியாத விலையிலே நாங்கள் கொடுக்குறோம். எல்லாருடைய கனவை நாங்கள் வந்து நினைவாக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். முதல்ல முதல்ல ஆரம்பிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தான் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். எல்லாம் உங்களுடைய ஆதரவோடும் எங்களுடைய பயணம் தொடங்குது. இப்போ வாங்க, வண்டியோட டீட்டெயில தெளிவாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. சொல்லட்டுமா? ரெண்டாயிரத்தி பதினாலு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வண்டியோட டீட்டெயில் சொல்கிறேன், ஒவ்வொன்றா நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து சுசுகி ஆக்சஸ். சுசுகி ஆக்சஸ் வந்து ரெண்டாயிரத்தி Suzuki Access one twenty five ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் தான் சொல்கிறோம். அதுவும் வந்து பிக்சட் கிடையாது. வாங்க, நேரில் வாங்க, சந்தோஷமாக ஓட்டின்னு போவாங்க. அருமையான பைக்கு, சூப்பராக எடுத்துகிட்டு போயினே இருக்கலாம். ரெண்டாவது பார்க்கறது ஹோண்டா ஆக்டிவா. இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஆக்டிவா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். நம்ம கிட்ட இருக்கிற பத்து பைக்குமே மொத்தமே single owner single owner bike தான் மொத்தமே நம்ம கிட்ட இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. இது கோட் பண்ணுறது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறோம். இது கூட பிக்சட் இல்லை. வாங்க, கண்டிப்பாக நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி நாங்கள் உங்களுக்கு பைக் எடுத்து தரோம். உங்கள் எல்லார் வீட்லேயும் பைக் ஓடணுன்றது தான் எங்களுடைய ஆசை, இதுதான் எங்களுடைய லட்சியம். அதனால தான் நாங்கள் வந்து இந்த பைக் வேர்ல்டே துவங்கி இருக்கிறோம். இப்போ மூணாவதாக பார்க்குறது பைக் என்னன்னு பார்த்தீங்கன்னா Honda Activa one twenty five ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இது ஒன்று மட்டும் சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன். இது வந்து இதுக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் தான் சொல்கிறேன். இதுவும் வாங்க, நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி உங்களுக்கு எடுத்து போவாங்க. நான் சொல்கிறேன், ஒயிட் கலர் செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க, ஜம்முன்னு இருக்குது பாருங்க. இது பாருங்க, அதே ஓனா அதே ஹோண்டா ஆக்டிவா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. இது வந்து கம்முன்னு இருக்கும், ஆனால் ஜம்முன்னு ஓடும். இது பாருங்க, இது பாருங்க, சும்மா கும்முன்னு ஓடும். அதே போல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இதுக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரம் தான் சொல்கிறேன். எதுவுமே வந்து பிக்சர் கிடையாது. நீங்கள் நேரில் வந்துருங்க, நேரில் வந்துருங்க, நாங்கள் உங்களுக்கு பைக்கோட கொடுத்து அனுப்புகிறோம். மொத்த DO form set எல்லாமே ரெடியாக வச்சுன்னு இருக்கோம். நீங்கள் வந்தீங்க அவ்வளோதான், அப்படியே ரெடி கேஷ் வண்டி தான் மொத்தமே எல்லாமே. யமஹா ரே ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர். இதுக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஆறாயிரம் தான் சொல்கிறோம். முப்பத்தாறாயிரம் ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி தரோம். எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, குறைச்சி கொடுப்போம். அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்த பைக்குக்கு மொத்தமே வந்து இன்ஜின் வந்து பக்கா கண்டிஷனு, மொத்தமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிஷன். இன்ஜினுக்கு நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். நீங்கள் மெக்கானிக் கூப்பிட்டு வந்து கூட பார்த்து எடுத்துக்கலாம், உங்களுடைய ஆப்ஷன் தான் எதுவாக இருந்தாலும். நெக்ஸ்ட்டு இப்போ பார்க்குற வண்டி பார்த்தா டிவிஎஸ் என்டார்க் ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. இதுக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறோம். அதுவும் வந்து பிக்சர் இல்லை, நேரில் வாங்க, ஓரளவுக்கு பார்த்து குறைச்சி பண்ணிக்கலாம். எல்லாமே செல்ஃப் கண்டிஷன் பக்கா. எதுலேயுமே வந்து நீங்கள் நேராக வந்து கிக் பண்ணுன்ற அவசியமே கிடையாது. நேராக செல்ஃபில் கை வைக்கிறீங்க, நீங்கள் ஓட்டிங்கன்னா அருமையாக ஜம்முன்னு போயினே இருக்கிறீங்க. இப்போ மூணாவது பார்த்தீங்கன்னா பைக்குக்கு வந்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஹார்னெட், ஹோண்டா ஹார்னெட்
ரெண்டாயிரத்தி பதினேழு இரு.
பதினேழா. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நம்ம Ranipet ஆர்டிஓவில் நம்ம லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு ஆர்நெட்டு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே சிங்கிள் ஓனரு சிங்கிள் ஓனரு. இதுக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தோராயிரம் தான் சொல்கிறோம். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வாங்க, முடிஞ்சால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு பஜாஜ் ஒன் டென் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், டாப் மாடல், சூப்பராக இருக்குது கார். இப்போ பார்க்குற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஒன் டென் எக்ஸ், மைலேஜினுடைய கிங் மாஸ்டர், கிங் மாஸ்டர்னே சொல்லலாம். தொண்ணூறு தொண்ணூறு கிலோமீட்டர் கேரண்டி, மைலேஜின் மாஸ்டர் இவர் மாஸ்டர். இதுக்கான இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சிங்கிள் சிங்கிள் ஓனர், வெறும் ஏழாயிரத்தி சில்லற கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் தான் சொல்கிறோம். இதுவும் பிக்சர் கிடையாது, நேரில் வாங்க, கண்டிப்பாக நாங்கள் வந்து குறைச்சி தரோம். ஆமாம், நான் இதுவெல்லாம் மொத்த மாடல் தெரியும்.
பதினெட்டு மாடல்.
ஸ்டார் சிட்டி சொல்லிட்டா. இப்போ பார்க்குற அடுத்த வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா Star City plus, T V S Star City. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, இதுவும் Ranipet registration, local, single owner, single ஓனரில் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கான கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஏழாயிரம் தான் சொல்கிறோம். அதுவும் வந்து பிக்சட் கிடையாது, நெகிசிபிள் தான். எல்லாமே சிங்கிள் ஓனர் வேரியன்ட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்கா self condition, engine hundred percent guarantee. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு டயருமே நியூ டயர், நியூ டயர் அருமையாக இருக்கும். மொத்தமே டயர் பார்த்தீங்கன்னா சூப்பர். அது அடுத்த வண்டி பார்க்கறது பார்த்தீங்கன்னா இதுவும் டிவிஎஸ் ஸ்டார் சிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் டிரைவர் வச்சுன்னு இருந்தாரு. வெறும் வீட்டுக்கும் அவருடைய பணிமனைக்கு போகிறதுக்கு மட்டும் தான் வச்சிருந்தார். வெறும் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதுக்கான இதுக்கான பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் தான் சொல்கிறோம். அதுவும் பிக்சட் கிடையாது. வாங்க நேரில், கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக குறைச்சி நல்லா எங்கள் சேனலை வந்து நீங்கள் வந்து இது பண்ணணும், பெல் பட்டனு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியினுடைய டீட்டெயிலும் சொல்லி ஆகி போச்சு. நம்ம கிட்ட இருக்கிற வண்டிங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே செல்ஃப், பக்கா செல்ஃப் ஒர்க்கு தான். எதுவுமே வந்து செல்ஃப் இல்லாமல் இல்லை, எல்லாமே பக்கா செல்ஃப் ஒர்க்கிங் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நாலு பைக் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய வண்டிங்க பார்த்தீங்கன்னா இது மொத்தமே ஷோரூம் கண்டிஷன், எல்லாமே புது வேரண்டி போல அப்படியே இருக்கும், பக்கா ஷோரூம் கண்டிஷனு. நண்பர்களே, நீங்கள் தான் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்திடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நண்பர்களே, நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம வந்து அன்னைக்கு சைக்கிள் வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். இப்போ சைக்கிள் போய் பைக்குக்கு வந்துட்டோம், எல்லாருமே மாறிட்டோம். ஒவ்வொரு வீட்லையும் எல்லார் வீட்லையும் பைக் இல்லாமல் இல்லை. உங்கள் பைக்கே இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கோசம் தான் இந்த பைக் வேர்ல்டே கொண்டாந்துருக்கோம். நீங்கள் வந்து எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க, பைக் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, வணக்கம், thank you.